பழைய அரசியல் கட்சிகளா இருந்தாலும் புதிய அரசியல் கட்சிகளா இருந்தாலும் திமுகவை விமர்சனம் பண்ணாம அவங்க அரசியல்ல இருக்க முடியாதுங்கிற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு. திமுக விமர்சனம் பண்ணினா மட்டும்தான் அவங்க அரசியல் களத்துல நிக்க முடியும் அப்படிங்கிற அந்த சூழல் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல திமுக விமர்சித்தே ஆக வேண்டும் அப்படின்னு கட்டாயத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அது யதார்த்தமான ஒரு சூழல். எந்த கட்சியா இருக்கட்டும், நேரடியா பிஜேபியா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இல்ல புதிய கட்சிகளா இருக்கட்டும், யார் எடுத்தாலும் அவங்க சொல்ற ஒரே கருத்து திமுக, திமுக, திமுக. ஆக மக்களிடத்தில் ஒரு வலுவான இயக்கமாக, ஒரு நல்ல அரசு நடத்தக்கூடிய ஒரு சிறப்புமிக்க முதலமைச்சராக, இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் நல்ல ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து யாருடைய விமர்சனங்களை பத்தியும் நாங்க காது கொடுத்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசுக்கு நல்ல ஆலோசனையை சொல்லக்கூடிய கருத்துக்களா இருந்தா நிச்சயமா நாங்க அதை காது கொடுத்து கேட்டு அதற்கான பணிகளை செய்வதற்கு முயற்சி எடுப்போம். அதனால அரசியல் சம்பந்தப்பட்ட விமர்சனங்களை வைக்கக்கூடியவர்கள் எந்த கருத்துக்களை சொல்றாங்களோ அது அவங்களுடைய கருத்துக்களா நீங்க எடுத்துக்கிட்டு போங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து எங்க இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பேரறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களா இருக்கட்டும், நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்களா இருக்கட்டும், மக்களுக்கான ஒரு அரசை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால யாருடைய விமர்சனங்களையும் நாங்க காது கொடுத்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.